ஏமா முத்து வெடி தானே?
எது கேக்குற?
முத்துன்ற ரிப்பேர் பாப்பாராமா?
வேணா வேணா, நீ வேற எந்த கடைக்குனா எடுத்தும்போ.
என்னம்மா வெளியே போகிறாரா இல்லை பிஸியா இருக்காரா?
உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், போயேன்டா. ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணி கிடக்குற?
ஆமா, கடைக்கு போகிறதுக்கு ரொம்ப தொலைவாகும், இது பக்கத்தில் இருக்கு, கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
அவன் இல்ல, அவன் ஊருக்கு போயிட்டான் போ.
ஊருக்கு போயிட்டா போலையா? ஐயோ, இப்போ பஜாருக்கு தான் எடுத்துன்னு போகணும் போல இருக்குது.
யார் இது? யார்கிட்ட பேசுனது? ஏ யாருங்க நீங்க?
முத்துன்றவரை பார்க்க வந்தேன்பா, இல்லையாம்மா?
என்னதே இல்லையாம்மா? யார் சொன்னது?
இந்த அம்மா தான் சொல்லிச்சு.
இந்த அம்மா தான் சொல்லிச்சா? அம்மா என்ன இது?
என்ன இதுன்னா? ஏய் நீ போக மாட்டியா? போடா.
அம்மா என்னம்மா வீட்டுக்கு வந்தவங்களை இப்படி தேத்துற?
நீ கொஞ்சம் வாயை மூடிக்கினே உள்ள போடா.
அம்மா முத்து எப்போ வருவாரு?
முத்து எப்போ வருவானா? அவன் எங்க போனா வர்றதுக்கு?
இந்த அம்மா தான் ஊருக்கு போயிடறாங்கன்னு சொல்லிச்சே.
அது சும்மா சொல்லியிருக்குங்க, முத்து எங்கேயும் போலங்க.
நீ சொல்ற முத்து கழுத்துல போட்டு இருக்க மணி முத்த சொல்றியா?
ஏய் உன்னை எதனா கேட்ட போறேன்டா. முத்துடா முத்து.
அதேம்பா முத்து ஊருக்கு போயிடறாங்கன்னா தான் சொல்லிச்சா.
ஐயோ ஏம்மா கொஞ்சம் புரிய வைமா.
முத்தம் இல்ல சொத்தம் இல்ல, போடா.
ஏம்பா என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வம்பு இழுக்கிறீங்களா? அந்த அம்மா இல்ல இருந்து நீ இருக்குன்ற.
யோ முத்து நான் தாயா, இதுக்கு மேல நான் என்ன சொல்லணும்?
ஓஹோ, நீ சின்ன முத்து, உங்க அண்ணன் பெரிய முத்தா? உங்க அண்ணன் தான் ஊருக்கு போயிற போலியா?
ஏய் சின்ன முத்து இல்ல பெரிய முத்து இல்ல, ஒரே முத்து, அது நான் தான்டா.
அப்ப எலக்ட்ரிஷன் முத்து யாரு?
அந்த முத்து நான் தான். உனக்கு என்ன ப்ராப்ளம் அது சொல்லு.
எனக்கு ப்ராப்ளம் இல்ல, இந்த மிக்சிக்கு தான் ப்ராப்ளம், ஓட மாட்டேங்குது.
எப்பா மிக்சி ரிப்பேர் பண்ண வந்தியாடா நீ?
ஆமா, எலக்ட்ரிஷன் முத்து நீ தானே, அப்ப ஏன் இந்த அம்மா இல்லைன்னுச்சு?
அந்த அம்மாவுக்கு வெயில் அதிகமா அடிச்சா ஞாபகம் மறதி வரும், அதனால அப்படி சொல்லியிருக்கோம்.
என்ன ஞாபகம் வருது அதிகமா? சரி இந்தா இதை ரெடி பண்ணி கொடுப்பியா?
அதுக்கு தானே நான் இருக்கேன், கொடுப்பா.
ஏ கொடுக்காதடா.
வாய் மூடுறியா?
ஆமா கொடுக்காதன்றா.
இப்பதானங்க நான் சொன்னேன், திருப்பி திருப்பி அதுக்கிட்டே ஏன் கேட்குறீங்க? மிக்சி கொடுங்க, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வாங்கி ரெடி பண்ணி வைக்கிறேன்.
சரி நான் அந்த போயிட்டு வந்துடுறேன்.
நானே கையில காசுலன்னு வெறுப்புல இருக்கேன், வந்தவனை தெத்தி விடுறியா? இதை வை, இதை வரேன்.
இந்த மிச்சம் வச்சு என்ன பண்ண போறானோ அரோகதி. உனக்கு தான் ஒண்ணுமே தெரியாது, ஏன் இதெல்லாம் பண்ணி கிடக்குற?
ஓ கம்முன்னு இருமா, ரெடி பண்ண அப்புறம் உனக்கு 50 ரூபா தரேன்.
50 ரூபாய் தரியா? ஆனா ரெடி பண்ண முடியாது உன்னால.
நீ வாய மூடு, எல்லாம் எனக்கு தெரியும். ஒல்லியே அப்பணும்.
நான் எதனா ஹெல்ப் பண்ணிட்டடா?
நீ ஒன்னும் ஹெல்ப் பண்ண வேணாம், அங்க கரண்ட் இருக்கு, கம்முன்னு இரு. இது உள்ளதான் ஏதோ போயிட்டு இருக்கு போல இருக்கு.
ஃபுல்லா துருப்பிடிச்சிட்டு இருக்குதுடா.
அதான் பாத்துட்டு இருக்கல, கம்முன்னு இரு.
என்ன இவனுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது?
என்னடா அப்பா அப்பா பயம் கலப்புற?
அடி பாவி, பெத்த தாயா நீ என்ன கொல்ல பாத்தியா?
நான் என்ன பண்ணேன்? சுவிட்சு தான் போட்டேன்.
சுவிட்சு தான் போட்டியா? நான் தான் கரண்ட்ல கை வச்சிருக்கேன், என்ன வெங்காயத்துக்கு சுவிட்சை போட்ட நீ?
10 மாசம் சுமந்த தாயை இப்படியோட பேசுவ?
இத பாரு, சாக்கு வாங்கியிருக்கேன் நான். கைவை கைவை கைவை.
ஒரு 10 மாசம் சுமந்த தாயை கரண்ட்ல சாக்கடிக்க சொல்லி கையை வைக்க சொல்றேடா.
அப்ப என்ன மட்டும் நீ அடிக்க வச்சல்ல? சுவிட்ச் ஆஃப் பண்ணு. வா.
நான் தெரியாதனமா குத்துட்டேன்பா.
முட்டாள்தனமான வேலை பண்ற பாரு நீ.
நான் அதுக்குள்ள வந்துட்டான், கூட ஒரு கஸ்டமர் கூட்டு வந்துட்டானோ?
ஏம்பா நீ சொல்ல மாட்டியா முன்னாலேயே?
என்ன முன்னாலே சொல்ல மாட்டியா? இப்பதானே சொன்னேன் 10 நிமிஷத்துல ரெடி பண்ணி தரேன்ட்டு.
நீ தான் ஒழுங்கா ரெடி பண்ண மாட்டியம்மா, ஊர் ஃபுல்லா சொல்றாங்களே.
எது ஊர் ஃபுல்லா சொல்றாங்களா? எவன் சொன்னது?
சொல்லுப்பா.
நான் தானே சொன்னேன், தெரியாம எடுத்து வந்து குத்துட்டாரு பாருண்ணா.
யோ, நான் கிண்டலுக்கு நான் பேசிருக்கியா? நான் சரியா ரிப்பேர் பண்ண யார் அவனுக்கு சொன்னது?
போன வாரம் எங்க மாமா ஃபேன் எடுத்துட்டு வந்து குத்தாராம், போட்டாராம், டமார்னு வச்சு போச்சான்.
ஏம்பா 1 2 கெட்டதான் நீ சொல்ற, நான் எவ்வளவு நல்லது ரெடி பண்ணிருக்கேன் தெரியுமா?
கீச.
ஏமா நீ கொஞ்சம் வாய மூடுறியா? நீ 10 நிமிஷம் கழிச்சு வாப்பா, ரெடி பண்ணி வைக்கிறேன்.
ஏம்பா நீ ஒன்றும் ரெடி பண்ண தேவையில்ல, என் மிக்சியை கொடு.
அப்படியா? இப்படி வா, எங்க கை வை.
வேஸ்டா?
போங்கடா, எனக்கு அச்சிச்சு இல்ல சாக்கு.
அட பாவி, இப்படி சாக்கடிக்க வச்சிட்டியடா.
அதுக்கு தான் நான் அப்பவே கொடுக்காதேன்னு சொன்னடா.
ஆ பண்ணியாச்சா? ஏம்மா இந்த பக்கமே நான் வரமாட்டேன்.
எங்க அம்மாவுக்கு மட்டும் 100 ரூபாய் கொடுத்துட்டு போ.
இந்த நான் எத்தனை போறேன்.
வேலையும் போச்சு, சாக்கு வந்துச்சு. எல்லாம் இந்த மூதேவியால. வேற ஏதாவது வேலை வருதான்னு பார்த்துட்டு வரேன்.
ஒரு பெத்த தாயை எப்படி சொல்லிட்டு போறான் பாரு, நீங்களே கேளுங்க.